கிளீன் ஸ்ரீலங்கா அந்த வேலை திட்டத்துடன் அதோடு இணைந்ததாகத்தான் இந்த டிஜிட்டலைசேஷன் மற்றது கவர்மெண்ட் பே சிஸ்டம் என்பனவும் இப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டு எல்லா திணைக்களங்களும் அதாவது நமது கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் வந்து இந்த ஜிஓவி பே சிஸ்டத்தின் ஊடாக செய்வதற்கான நடவடிக்கைகள் துரிதமாக எடுக்கப்பட்டு வருகின்றது.
இந்த திட்டம் வந்து பல விதத்தில் மிக முக்கியமானது. இப்போ கூடுதலாக நாங்கள் எலக்ட்ரிசிட்டி பில் என்றாலும் சரி, மற்ற என்ன பில் என்றாலும் சரி, வீட்டிலிருந்தே செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது வளர்ச்சி. நாங்கள் நேரடியாக பிசிக்கலாக ஒரு இடத்துக்கு போக தேவையில்லை. பிசிக்கலாக போய் ஒரு இடத்துக்கு நாங்கள் போய் விசிட் பண்ணி அதை பே பண்ண வேண்டிய ஒரு தேவையில்லை. அவ்வளோத்துக்கு அதை மாடர்னைஸ் பண்ணி கொண்டு வருது. இப்போ அது வந்து ஒரு மிக மிக முக்கியமான திட்டம். அதில் வந்து ஒன்று டிரான்ஸ்பேரன்சி இருக்குது. நாங்கள் பே பண்ணுறதால வந்து டிரான்ஸ்பேரன்சி இருக்குது. இப்போ அதில் நாங்கள் அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்குது அந்த செய்கிறதால. மற்றது அக்கௌண்டபிலிட்டி இருக்குது. அதில் நாங்கள் செய்கிறதால எங்களுக்கு அது டிஜிட்டலால் பே பண்ணுறதால அந்த சிஸ்டம் இருக்குது. ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு கிளியராக இருக்கும். அது மற்றது ரெடியூஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார் கரப்ஷன், ஒரு ஊழலுக்கு வழிவகுக்காத தன்மை இருக்கிறது. டிஜிட்டலைஸ் பண்ணாமல் வேறு பேமெண்ட் முறையில் செய்ய வந்து அது வந்து கரப்ஷனுக்கு ஒரு வழி ஏற்படுகின்றது. சில பேர் கூடுதலாக வாங்குகின்ற தன்மை அப்படி நிறைய இருக்குது. வழி ஏற்படுகிறது. அது அதுகள் இல்லாமல் போகின்றது. வந்து சிம்பிள் மிக இலகுவாக பே பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம், சில இலகுவாக பே பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம். மற்றது கவர்மெண்ட்டுக்கு பே, அரசாங்கத்துக்கு பே பண்ண வேண்டிய வரிகளாக இருந்தாலும் சரி, என்ன ஃபீஸாக இருந்தாலும் சரி, ஃபைன்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வி எஜுகேஷனல் ஃபீஸாக இருந்தாலும் சரி, மற்றது யூட்டிலிட்டி சார்ஜஸாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, இந்த முறையில் பே பண்ணுறது எங்களுக்கு இவ்வளவு சுகமாக இருக்கும். வீட்டிலேருந்தே பே பண்ணி கொண்டு போகலாம். பே பண்ண மற்றபடி நாங்கள் எங்களுக்கு நேரம் இல்லை என்று சொல்ல தேவையில்லை. இப்போ நாங்கள் எல்லோரும் நடமாடுற மிஷினரி வாழ்க்கை தானே கூடுதலாக, மிஷினரி வாழ்க்கை தான் கூடுதலாக. ஒரு இந்த ரெண்டு பேருமே வேலை செய்கின்ற வாழ்க்கை தான். முந்தின அப்படி இல்லை. முந்தின காலங்கள் மாதிரி இப்போ இல்லை தான். ரெண்டு பகுதியும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலை செய்கிற ஒரு வாழ்க்கை தான். அப்போ அந்த வகையில் இப்போ நான் நேரடியாக நாங்கள் ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம்னாலும் இல்லாது. என்னென்னா ஆஃபீஸ் முடிஞ்ச பிறகு போயிடாது. இப்போ அந்த ஒரு சிஸ்டம் இருக்குது. அப்போ இது இந்த சிஸ்டங்கள் வந்து மிக இலகுவாக அந்த பேமெண்ட்டை கொண்டு இருக்கு உண்மையிலே.